இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் உங்களுக்கு ஓர் இனிய நாளாக அமைந்திருக்கும் என்று நினைக்கிறேன். என்றும் ஓர் அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்து உன்னத இயேசுவின் அன்பு பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம். அப்படி எல்லோரும் விரும்புவது இயல்புதான் என்றாலும் கூட அதனை செயல்படுத்துவதில் நாம் மும்முரம் காட்டுகிறோமா என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. பெரும்பாலும் நாம் யாருக்கு உதவுகிறோம்? நமக்கு நன்றாக தெரிந்த நபர்களுக்கு, நமக்கு யார் உதவி செய்தார்களோ அவர்களுக்கு, இன்னும் சொல்லப்போனால் நமது வளர்ச்சியில் உண்மையான அக்கறை கொண்டவர்களுக்கு உதவுவதில் ஆர்வம் காட்டுகிறோம். ஆனால் உண்மையில் நமது உதவி தேவைப்படுவோருக்கு உதவுகிறோமா? சொந்தங்களையும் பந்தங்களையும் கடந்து எதிர்பார்ப்புகளை துறந்து நாம் செய்யும் உதவிதான் உண்மையான நற்செயலாக இருக்க முடியும் என்பதை உணர்கிறோமா என்று யோசித்து பார்ப்போம். உண்மையில் சொல்லப்போனால் நாம் அன்றாடம் சந்திக்கும் நபர்கள் துன்பத்தில் துவளும் போது பல சமயங்களில் கண்கள் நமக்கு இருளடைந்து போகிறது என்பதுதான் உண்மை. எனவே அந்த இருளை விலக்கி உண்மையான வெளிச்சத்தை கண்டுகொள்ள முயல்வோம். அதுவே நம் வாழ்வை வளப்படுத்தும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். நாம் அதிகமாக பேசுவதை விட செயலில் இறங்கி உதவி செய்வதே சிறந்தது. பல சமயங்களில் நாம் நமக்கென ஒரு வட்டத்தை உருவாக்கி கொண்டு மற்றவர்களை பற்றிய சிந்தனை இல்லாமல் தனி தீவுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றுதான் சொல்ல வேண்டும். மற்றவர்களின் தேவையறிந்து உதவுவதுதான் நாம் மற்றவர்களுக்கு செய்யும் கைமாறாக இருக்க முடியும். அன்னை மரியா எலிசபெத்தை தேடிச் சென்று உதவியது போல நாமும் மற்றவர்களை தேடிச் சென்று உதவி செய்ய முன்வருவோம். அதுவே நம்மை யார் என்று அடையாளம் காட்டும் என்பதையும் நம் மனதில் பதிப்போம். ஒரு சிறிய கிராமத்தில் அருண் மற்றும் கார்த்திக் என்ற இரண்டு நண்பர்கள் வாழ்ந்து வந்தார்கள். இருவருக்கும் ஒரே வயது, ஒரே பள்ளி. ஆனால் குணத்தில் இரண்டு பேரும் வேறுபட்டவர்கள். அருண் எப்போதும் பிறருக்கு உதவுவதையே முக்கியம் என நினைப்பான். ஏதாவது வேலை இருந்தாலும் யாருக்கு வேண்டுமானாலும் ஓடியாடி உதவி செய்வான். ஆனால் கார்த்திக்கோ எனக்கு என்ன பயன் என்று கேட்ட பிறகுதான் உதவுவான்.
ஒரு சமயம் கிராமத்தில் கடும் வறட்சியால் கிணறுகள் எல்லாம் வறண்டு போயின. கிராம மக்கள் நேற்றைய தண்ணீரை இன்று துளி துளியாக பகிர்ந்து குடிக்க வேண்டிய நிலை வந்தது. ஒரு நாள் அருண் வீட்டில் தண்ணீர் மிகவும் குறைந்து விட்டது. அவன் கொஞ்சம் எடுத்து வர குளத்திற்கு போன போது வழியில் கார்த்திக் சோர்ந்திருப்பதை பார்த்தான். என்ன கார்த்திக், ஏன் இப்படி என்று கேட்டான் அருண். எங்கள் வீட்டில் தண்ணீர் தீர்ந்து போய்விட்டது என்று கார்த்திக் கவலையுடன் சொன்னான். அருண் உடனே தன் குடத்தில் இருந்த பாதி தண்ணீரை கார்த்திக்கிடம் கொடுத்தான். பிறகு உனக்கு தண்ணீருக்கு என்ன செய்வாய் என்று கார்த்திக் கேட்டபோது, எனக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணீர் இருக்கிறது, நான் மறுபடியும் எடுத்து வரலாம் என்று புன்னகையுடன் சொன்னான். அருணின் உதவி கார்த்திக்கின் மனதை உருக்கிவிட்டது. நாமும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து வாழ வேண்டும் என்ற கருத்தையே இந்த கதை நமக்கு நினைவூட்டுகிறது. நாமும் மற்றவர்களுக்கு உதவி செய்து வாழ நம்மை பயிற்றுவிப்போம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் மற்றவர்களுக்கு உதவிகள் செய்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இறைவனோடு உரையாட இன்று நீங்கள் நேரம் ஒதுக்கினீர்களா?
நீங்கள் இறைவனிடம் வேண்டும்போது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றை பெற்றுவிட்டீர்கள் என நம்புங்கள். நீங்கள் கேட்டபடியே நடக்கும்.
இன்று நீங்கள் உங்கள் அருகில் இருப்போரை அன்பு செய்ய மறுத்தீர்களா?
உங்கள் அன்பு கள்ளமற்றதாய் இருப்பதாக. தீமையை வெறுத்து நன்மையையே பற்றிக் கொள்ளுங்கள். உடன் பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் உளம் கனிந்த அன்பு காட்டுங்கள்.
இன்று நீங்கள் ஒருவரை ஒருவர் மன்னித்து வாழ்ந்தீர்களா?
மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணகத் தந்தையும் உங்களை மன்னிப்பார்.
இன்று நீங்கள் செய்வது தீயது என தெரிந்தும் அதனை செய்ய ஆவல் கொண்டீர்களா?
நன்மை செய்வதில் மனம் தளராதிருப்போமாக. நாம் தளர்ச்சி அடையாதிருந்தால் தக்க காலத்தில் அறுவடை செய்வோம்.
இன்று நீங்கள் உங்களோடு வேலை செய்பவர்களிடம் கோபத்தோடு நடந்து கொண்டீர்களா?
முழு மனத்தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரையொருவர் அன்புடன் தாங்கி அமைதியுடன் இணைந்து வாழ்ந்து தூய ஆவி அருளும் ஒருமைப்பாட்டை காத்து கொள்ள முயற்சி செய்யுங்கள்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு பாவத்தில் விழுந்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை ஜெபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமயெல்லாம் ஏதமும் நீக்கி நீ எமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய். ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே. அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
ஆண்டவரே, எனக்கு செவிசாய்த்து பதிலளியும். ஏனெனில் நான் எளியவனும் வறியவனும் மாவே. என் உயிரை காத்தருளும். ஏனெனில் உம் மீது நான் பற்றுடையவன். உம் அடியானை காத்தருளும்.
நீரே என் கடவுள், உம்மீது நான் நம்பிக்கை கொண்டுள்ளேன். என் தலைவரே, எம்மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். உம்மடியானின் மனதை மகிழச் செய்யும். என் தலைவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன்.
ஏனெனில் என் தலைவரே, நீர் நல்லவர், மன்னிப்பவர். உம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் பேரன்பு காட்டுபவர். ஆண்டவரே, என் வேண்டுதலுக்கு செவிகொடும்.
உம் உதவியை நாடும் என் கூக்குரலை கேட்டருளும்.
என் துன்ப நாளில் உம்மை நோக்கி மன்றாடுவேன், நீரும் எனக்கு பதிலளிப்பீர். என் தலைவரே, தெய்வங்களுள் உமக்கு நிகரானவர் எவருமிலர். உம் செயல்களுக்கு ஒப்பானவை எவையுமில்லை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
ஆமென். என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழிநடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பத்து முடிய. பதிலுரை பாடல் திருப்பாடல் எழுபத்தி இரண்டு, இறைவார்த்தைகள் ஒன்று முதல் இரண்டு, ஏழு முதல் எட்டு, பனிரண்டு முதல் பதிமூன்று மற்றும் பதினேழு. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பத்து, இறைவசனங்கள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு தூய ஆவியால் பேருவகை அடைந்து,
தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர்.
ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம் என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார்.
என்றார்.
தந்தையைத் தவிர வேறு எவரும் மகனை அறியார். தந்தை யாரென்று மகனுக்குத் தெரியும். மகன் யாருக்கு வெளிப்படுத்த விரும்புகிறாரோ அவருக்கும் தெரியும். வேறு எவரும் தந்தையை அறியார்
என்று கூறினார். பின்பு அவர் தம் சீடர் பக்கம் திரும்பி அவர்களிடம் தனியாக,
நீங்கள் காண்பவற்றை காணும் வாய்ப்பு பெற்றோர் பேறு பெற்றோர். ஏனெனில் இறைவாக்கினர் பலரும் அரசர் பலரும் நீங்கள் காண்பவற்றை காண விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் காணவில்லை. நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை என நான் உங்களுக்குச் சொல்கிறேன்
என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் குழந்தைகளின் மனநிலையை நமது அன்றாட வாழ்வில் பிரதிபலிக்கவும் இறை வார்த்தையை வாழ்வாக்கவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, உமது சொற்படி உம்மடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கின்றீ. ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பை பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரவேலுக்கு பெருமை, இஸ்ரவேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து செபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
டிசம்பர் இரண்டு புனித பிபியானா. ரோமையின் ஆளுநராக இருந்த ஃப்ளேவியன் டஃப்ரோசா பெற்றோருக்கு கிபி நான்காம் நூற்றாண்டில் பிறந்தார் பிபியானா. கிபி நான்காம் நூற்றாண்டில் ரோமை கிறிஸ்தவர்கள் பேரரசன் ஜூலியனால் கடுமையாக துன்புறுத்தப்பட பிபியானாவின் பெற்றோர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். கிறிஸ்தவ விசுவாசத்தில் உறுதியோடிருந்த பிபியானாவின் தந்தை ஃப்ளேவியனை அரசன் ஜூலியன் பழுக்க காய்ச்சிய இரும்பு தண்டினால் அவரது முகத்தினை தீய்த்துவிட ஃப்ளேவியன் சீழ்வைத்த முகத்துடன் உயிர் நீத்தார்.
ஆண்டவரை மறுதலிக்க மறுத்து கிறிஸ்தவ விசுவாசத்தில் உறுதியோடிருந்த பிபியானாவின் தாயார் டஃப்ரோசா அரசனால் தலை வெட்டப்பட்டு உயிர்விட பிபியானா தன் தாயாரின் உடலை தன் இல்லத்தில் அடக்கம் செய்தார். தன் குடும்பச் சொத்துக்களை ஆட்சியாளர்கள் அபகரித்துக் கொள்ள வறுமை நிலைக்கு தள்ளப்பட்ட பிபியானா அரசனால் துன்புறுகின்ற கிறிஸ்தவர்களுக்காக ஆண்டவரிடம் அனுதினமும் ஜெபித்தார். ரோமை ஆளுநன் அப்ரோனியஸினால் கைது செய்யப்பட்ட பிபியானா ஆண்டவரை மறுதலிக்கும்படி வற்புறுத்தப்பட்டு துன்புறுத்தப்பட பிபியானா அனைத்து துன்பங்களையும் மனவலிமையோடு ஏற்றுக்கொண்டார். பல்வேறு சித்திரவதைகளை அனுபவித்து கிறிஸ்தவ விசுவாசத்தில் உறுதியோடிருந்த பிபியானாவினை ஆளுநன் கற்றூணில் கட்டி வைத்து சவுக்கினால் அடிக்க பிபியானா சதைகள் கிழிந்து தொங்கியபடி இரத்த வெள்ளத்தில் பலியானார். ஆண்டவரிடம் கொண்டிருந்த அன்பிற்காக சொல்லொண்ணா துன்பங்களை அனுபவித்து கிறிஸ்தவ விசுவாசத்தில் உறுதியோடிருந்த பிபியானாவை திரு அவை புனிதராக உயர்த்தி தனிமையில் வாழும் பெண்களுக்கு பாதுகாவலராக அறிவித்தது. புனித பிபியானாவின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் தனிமையில் வாழுகின்ற பெண்களை ஆண்டவர் வழிநடத்தி அவர்களை பாதுகாக்கும்படியாக ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் மற்றவர்களை பற்றி அவதூறு பேசாமல் இருப்போம்.
என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடவுளின் அற்புதமான செயல்களை எல்லாம் நாம் இந்த நாளிலே பெற்றிருக்கிறோம். அவருடைய அற்புதமான காரியங்களின் வழியாக, ஆசீர்வாதங்களின் வழியாக நாம் மகிழ்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடவுளை போற்றி புகழ்வோம். இன்றைய தினத்திலே இந்த மாதா தொலைக்காட்சியை ஒவ்வொரு இல்லந்தோறும் எடுத்துச் செல்கின்ற கேபிள் ஆபரேட்டர்கள், டிடிஎச்சில் பணி செய்கின்ற பணியாளர்கள், இன்டர்நெட்டில் பணி செய்கின்றவர்கள், டெலிபோர்ட்டில் பணி செய்கின்ற ஒவ்வொரு சகோதரனுக்காகவும் சகோதரிக்காகவும் அவருடைய குடும்பங்களுக்காகவும் நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பை உருவான இயேசு ஆண்டவரே, இந்த மாதா தொலைக்காட்சியை ஒவ்வொரு இல்லந்தோறும் கொண்டு செல்கின்ற இந்த கேபிள் ஆபரேட்டர்கள், டிடிஎச் பணியாளர்கள், அதே போன்று இன்டர்நெட்டில் பணி செய்கின்ற பணியாளர்கள், டெலிபோர்ட்டில் பணி செய்கின்ற பணியாளர்கள், இவருடைய குடும்பங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் எண்ணி பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த பணியாளர்களுக்காய் நாங்கள் சிறப்பாக ஜெபிக்கும் இந்த நேரத்தில் இவர்களை ஆசீர்வாதங்களால் நிரப்பும்படியாய் உம்மை கெஞ்சி கேட்கிறோம். இவர்களுக்கு எல்லா விதமான தேவைகளிலும் நீர் துணை வரும்படியாய் உம்மை கேட்கிறோம். ஆண்டவரே, இவர்களையும் இவருடைய குடும்பங்களையும் இவருடைய பணிகளையும் நீர் ஆசீர்வதித்தருளும். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, இதோ உமது பிள்ளைகளை இவர்களுக்காய் பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாய் உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்று வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அருளும் ஆசியும் நம்மீது நிறைவாக பொழியப்பட்டிருப்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்காக இறைவனிடம் பரிந்து பேசி நம்மை கரம் பிடித்து வழிநடத்துவார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வாழ்க அரசியே, தயை மிகு அன்னையே, வாழ்வே இனிமையே, தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவாயின் மக்கள் தாயே என்றும்மை கூவி அழைத்தோம். கண்ணீர் கனவாய் நின்றும்மை நோக்கி கதறியே அழுதோம், பெருமூச்செறிந்தோம். ஆதலால் எமக்காய் பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரீர். உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவே, இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவீர். கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமையின் அன்னையே மரியா போற்றி. ஆ.